திராவிட மாடல் அரசு படுதோல்வி, உயிரிழந்த 5 நபர்கள் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்காங்க. 2 செய்திகள் இருக்குது. ஆனால் எதை இந்த ஊடகங்கள் பெரிதுபடுத்துகிறது அப்படிங்கிறதும் எதை மக்கள் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை முதல்வர் யோசிக்கிறாருங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 15 லட்சத்துக்கு மேலே பேர் இந்த விஷயத்தை ரசிச்சிருக்காங்க இந்த விமான நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு விமானப்படை அனைவருமே பார்த்திங்கன்னா பெருமிதம் அடைந்திருக்காங்களாம். வானில் 72 விமானங்களின் வண்ணமய சாகச நிகழ்வை சென்னை மெரினா மட்டும் இல்லாமல் தெற்கு பகுதியில் கோவளமில் தொடங்கி வடக்கு பகுதியில் எண்ணூர் வரைக்குமே கடற்கரையில் மொட்டை மாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு 15 லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்கள் இதை ரசித்திருந்ததால் லிம்கா சாதனை புத்தகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருப்பதாக செய்திகள் சொல்கிறாங்க. இன்னும் அதிகமாக சொல்லணும் அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை ரொம்ப பெருமிதமாக பதிவு செய்திருக்காரு. இந்த நிகழ்வுகளை அமைச்சர்கள், அப்புறம் விமானப்படை தளபதியாக இருக்க அமர்நாத் சிங் அவர் எல்லாருமே பங்கு பெற்றிருந்தாங்க. ஸோ இந்திய விமானப்படையை இதற்கு மிகப்பெரிய அளவுக்கு பெருமிதம் அடைந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பக்கம் என்னென்னா, இதை கண்டுகளிப்பதற்காக மக்கள் வராங்கல்ல, அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு ஒன்றுமே இல்லாமல் 5 பேர் இறந்து போயிருக்காங்க. உடல்நல கோளாறால் 290க்கு மேலே 300 பேர்கிட்ட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிகழ்வை கையாளுதல் அப்படிங்கிறது திராவிட மாடல் அரசால் மட்டும்தான் முடியும். பெருங்களத்தூர் சீனிவாசன், திருவொற்றியூர் கார்த்திகேயன், கொருக்குப்பேட்டை ஜான், மடுவாங்கரை தினேஷ்குமார், அப்புறம் அடையாளம் தெரியாத ஒரு நபர் அப்படின்னு 5 பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க இந்த நிகழ்வின் மூலமாக. ஆனால் இதற்கு அரசு சொல்லக்கூடிய பதிலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனிமொழி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, சமாளிக்க முடியாத அளவுக்கு கூட்டங்களை மக்கள் தவிர்க்க வேண்டும்ங்கிறாங்க. மக்கள் கூடணும்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வே நடக்குது. ஆனால் மக்கள் கூடக்கூடாதுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய நிர்வாக தோல்வியை எப்படி மடைமாற்றுவதுன்னு தெரியாமல் இந்த வேலையை பார்க்குறாங்கிறத தவிர வேறு என்ன நம்ம இதன் மூலயமா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ திராவிட மாடல் மீண்டும் ஒரு முறை தோற்றுவிட்டது என்பதை தெளிவாக இதன் மூலயமாக தெரிந்து கொள்ளலாம். 5 உயிர்களின் அந்த இழப்பை பற்றி வருத்தப்படாமல் நாங்கள் ஒரு சாதனை படைத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீற்றுவது அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு மனநோய் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவித்துக் கொள்வது.